தண்ணி அடிக்கிறதுக்கு திரும்பி போயிடல, கெட்ட வழிக்கு திரும்பிடல, அவங்க பாட்டுக்கு அது மேட்டரா எடுத்துக்கிறவே இல்லை. அல்லாஹ் தந்தா சரி தராட்டி விடு, தந்தா பிள்ளைய வாங்கிக்கிறோம், தரணும் இப்ப என்ன அப்படின்னு அது ஒரு சாதாரண ஒரு விஷயமாக ஆக்கி கொள்ற அளவுக்கு ஒரு ஆன்மீகத்துல Islam என்ன செய்யுது, அழுத்தமான ஒரு கருத்தை மக்கள் உள்ளத்துல பதிய வைக்கிறது. இது Quran ல நாற்பத்தி ரெண்டாவது சூறாவுல நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய வசனங்கள்ல நீங்க பார்க்கலாம். அதனாலதான் எத்தனையோ பேருக்கு நல்ல, சில பேருக்கு பிள்ளை கொடுத்து கூட கெட்ட பிள்ளை ஆக்கியிருப்பான், சில பேருக்கு பிள்ளை எல்லாம் கொடுப்பான், கொடுத்துட்டு ஆக தரதுல இந்த இவனுக்கு இப்படி பிள்ளையா அப்படின்னு கேட்கிற அதுக்கெல்லாம் தளர்ந்து போயிருந்தோமே, அதுவும் அவன் நாடியவர்களுக்கு செய்யறது தான். நூஹு நபியுடைய பிள்ளை அப்படித்தான் ஆக்கி வச்சிருந்தான் அல்ல, இப்ராஹிம் நபியுடைய வாப்பா அப்படித்தான் ஆக்கி வச்சிருந்தான். அப்ப கெட்டவருக்கு நல்ல புள்ள, நல்லவருக்கு கெட்ட புள்ள நடக்கத்தானே செய்யுது. இப்ராஹிம் நபி வாப்பா வந்து கெட்டவர், அவருக்கு மிகச்சிறந்த ஒரு இப்ராஹிம்ங்கிற நல்ல புள்ள. நூஹு நபி நல்லவர், அவருக்கு மிக கெட்ட புள்ள. அப்படிலாம் ஆக்கணும்னு அல்லாஹ் Quran ல சொல்லுவதெல்லாம் எதுக்கு சொல்றான்? இதெல்லாம் நமக்கு ஆறுதல், இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, அவன் நாடியபடி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று Islam சொல்லுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனங்களுக்கெல்லாம் விளக்க உரையாக பல அறிவுரைகள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது ஒவ்வொன்றும் நம்ம உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த உலகத்துல எதுக்குமே கலங்க மாட்டீங்க. என்ன நடந்தாலும் சரி அதுக்கெல்லாம் ஒரு கலக்கமும் வராது. எப்போதும் போல நீங்க நார்மலா இருப்பீங்க. நார்மலாக எல்லா நேரத்திலும் நீங்க அப்படி இருக்க நினைத்தீர்களே ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த மருந்து தடவுறாங்க, ஒத்தடம் போடுறாங்க. எந்த ஆன்மீக தலைவரும் இந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்தது கிடையாது, இந்த மாதிரி மனசுக்கு ஒரு ஆறுதல் தந்தது கிடையாது. எந்த ஒரு மனோதத்துவ நிபுணர்களும் அவர்களை போகக்கூடிய அந்த மனத மனநோயாளிகளுக்கு இப்படி கவுன்சிலிங் கொடுக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கறாங்க பாருங்க. மாலி அப்தில் மூமினி இந்தி ஜஸாவுன் இதா கபல்து சஃபியஹு மின் அஹ்லி துன்யா சும்ம ஹதஸபஹு இல்லல் ஜன்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக இதை சொல்கிறார்கள். Hadhees குதுசி அல்லாஹ் சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னுடைய மூமினான என்னை நம்பி இருக்கிற ஒரு அடியானுக்கு அவனுக்கு விருப்பமான ஒருவரை நான் கைப்பற்றி கொண்டால் நம்ம என்னென்ன துன்பங்கள் வருமோ அவ்வளவு ரசூல் ஒண்ணா சொல்றாங்க. இது வந்து நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு ஆளை பறி கொடுக்கிற விஷயம். இப்ப என்ன சொல்றாங்க, நம்ம குடும்பத்துல வாப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ தம்பியோ யாரையோ என்ன செய்யறோம், நம்ம வந்து ரொம்ப விருப்பமான ஒரு ஆளை இழந்துட்டோம். பிள்ளையோ தகப்பனையோ ஏதோ ஒண்ணு இருக்கலாம். நமக்கு விருப்பமான நம்ம ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒருவரை இழந்துடுறோம் இல்லையா, அதை பத்தி அல்லாஹ் சொல்றானா, என்னுடைய ஒரு அடியானுக்கு அவருக்கு விருப்பமான ஒருவரை நான் கைப்பற்றி கொண்ட பிறகு அதை அவன் நல்லதாக கருதி கொண்டால் அதற்கான கூலியை என்னிடத்தில் எதிர்பார்த்தால், அது அதான் முக்கியமான பாயிண்ட். நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரு, நம்ம என்ன செய்யறோம், என் வாப்பா தானே கிடைச்சாரு அப்படின்னு அல்லாஹ்வுக்கு எதிராக டிக்ளேர் பண்ணிட்டு வைங்க, அவங்களுக்கு இது கிடையாது.
இது யாருக்கு? இது சரி, கொடுத்தவனுக்கு எடுக்கிற உரிமை இருக்கு. நம்ம என்ன பண்றது? நம்மளா நம்மளா அவரை படைச்சோம், படைச்சவன் எடுத்துக்கிட்டான், எல்லாம் நன்மையா தான் இருக்கு. எல்லாம் இதை வந்து எனக்கு மறுமைக்குரிய நன்மை ஆக்கிரு அப்படின்னு மனசை தேர்த்தி கொள்ளணும். மனசை தேர்த்தி கொண்டவங்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான் இதை. அதாவது யாரெல்லாம் பறி கொடுத்தாங்களோ அவங்க அனைவருக்கும் கிடையாது. பறி கொடுத்துட்டு அல்லாஹ் திட்டுற கூட்டம்லாம் இருக்குது. பறி கொடுத்துட்டு சிற்கான குஃப்ரான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள். பறி கொடுத்த உடனே உனக்கு கண்ணு இருக்கா? அல்லாட்ட உனக்கு கண்ணு இருந்தா இப்படி செய்வியா, என் புருஷனை எடுப்பியா இப்படின்னு கேட்டாங்கன்னு வைங்க, அவுட்டு. அதுல எந்த புண்ணியமும் கிடையாது. அப்ப அந்த புருஷனை பறி கொடுத்தது பொண்டாட்டி பறி கொடுத்தா நன்மையா எப்ப ஆகும்னு கேட்டா, சும்மஹத்த சபஹு, நான் ஒருத்தருக்கு விருப்பமான ஒரு ஆளை கைப்பற்றி கொண்ட பிறகு அதை மறுமைக்குரிய நன்மையாக அவர் நாடிவிட்டால் அதனுடைய நன்மையை மறுமையில் அவர் எதிர்பார்ப்பாரேயானால் அவருடைய கூலி என்ன தெரியுமா? இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர அவருக்கு வேற கூலி இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். நீ வந்து என்ன செய்யணும்? யா அல்லாஹ் இதை எனக்கு நன்மையாக்கி வை. இந்த மாதிரி வாப்பா போயிட்டாங்க, அதை நான் சபூர் செஞ்சுக்கிறேன், இதற்குரிய நன்மை எனக்கு தாள், நான் சகித்துக் கொள்றேன்ல, அதுக்கு நீ தான் கூலி தரணும் என்று சொன்னால், தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களுக்கு எப்படி சொர்க்கம் கிடைக்குமோ அதே மாதிரி எல்லாம் என்ன செய்யறானா, சொர்க்கத்தை தவிர உனக்கு கூலி கிடையாதுடா. உனக்கு வேண்டிய ஒரு ஆள் நான் எடுத்துக்கிட்டேன்ல, எடுத்த பிறகு சகிச்சுக்கிட்டேன், அதே மாதிரி இருந்தீங்கள, அதுக்கு நான் என்ன தருவேன்? உனக்கு சொர்க்கத்தை தருவேன். இது புகாரியில ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா அராதல்லாஹு பி அப்திஹி கைரா, அல்லாஹ் வந்து ஒரு அடியானுக்கு நல்லது செய்ய நாடி விட்டான். நமக்கு நல்லது செய்ய நாடி விட்டான்னு வைங்களேன். நல்லது செய்ய நாடினா உண்மையான நல்லது எது? மறுமை நல்லது தானே. இங்க நல்லது அல்லாஹ் நமக்கு நல்லது செய்ய நாடிட்டான்னு சொன்னா உண்மையில நமக்கு நல்லது எதுவா இருக்கு? காலாகாலத்துக்கு சுகத்தை அனுபவிக்கிற மறுமையில நம்ம நல்லா இருக்கணும், அதான் சரியான நல்லது. அல்லாஹ் வந்து நல்லது நாடிட்டா என்ன செய்வானா, அஜ்ஜலஹுல் உக்கூபத்த ஃபித் துன்யா, இந்த உலகத்துல அவனுக்கு அவனுக்கு மறுமையில கொடுக்க வேண்டிய தண்டனையை இங்கேயே கொடுத்துறான். அல்லாஹ் என்ன நினைக்கிறான்னா, நம்ம எல்லாரும் தண்டனைக்குரிய ஆட்கள் தான். யாரும் வந்து மலக்கு கண்டு உங்களுக்கு சவால் விட முடியுமா? நாங்கெல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத ஆட்கள் யாரா ஒரு ஆள் சொல்ல முடியுமா? எல்லாருமே நம்மள்ட்ட தவறுகள் இருக்கிறது. கண்டிப்பா தண்டிக்க நினைச்சா தண்டனைக்கு உள்ள ஆட்கள் தான். நம்ம கருணை கொண்டு நம்மளை விடலை என்று சொன்னா நம்மளை கணக்கு போட்டு எடுத்தான்னு வைங்க, நம்ம கண்டிப்பா நமக்கு தண்டனை தான். இந்த தண்டனை அங்க வச்சு கொடுத்தா தாங்குவோமா? தாங்க முடியாது. அல்லாஹ் நினைக்கிறான், இவன் நிறைய தப்பு பண்ணிட்டான், தப்புக்கு தண்டனையும் கொடுக்கணும், அது நேரத்தில் நல்லதும் செய்யணும். அப்ப என்ன செய்யறது? இங்க கொடுத்துருவோம். இங்க இங்க மிதிச்சா ரெண்டு மிதியோட போயிடும், அங்க மிதிச்சா இருபது லட்சம் வருஷம் போட்டுருவான்ல. அதுக்கு அங்க கொடுத்தா நன்மை எப்படி தர்றான்ல, நன்மையை தரும்போது என்ன செய்யறான், லட்சம் லட்சம் வருஷங்களுக்கு சொர்க்கத்துல இருக்கிறீங்கல்ல, ரெண்டு நாள் நரகத்துல போட்டாலும் அங்க உள்ள ரெண்டு நாளும் இங்க உள்ள ரெண்டு நாள் ஒண்ணா, ஆயிரம் வருஷத்துக்கு சமமாக போயிடுதுல, ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு சமமா போயிடுதுல. அங்க உள்ள ஒரு நாள் ரெண்டு நாள் நரகம் அல்லாஹ் கொடுத்தா கூட அது ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நிகரானது ஒரு லட்சம் வருஷம் உள்ள கிடக்கணும். ஒரு லட்சம் வருஷத்துக்கு போய் ரெண்டு ரெண்டு நாள் அல்லாஹ் போட்டான்னு சொன்னான். அப்ப இங்க ரெண்டு நாளை கஷ்டப்படுத்தினா ரெண்டு நாளோட போயிடும். அல்லாஹ் என்ன கணக்கு பண்றான், இவனுக்கு நல்லது செய்யணும், இவன் தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறான், பனிஷ்மெண்ட் கொடுக்கவும் செய்யணும், அது நேரத்தில் நல்லதும் செய்யணும். என்ன செய்யறது? இங்க கொடுத்துருவோம். அல்லாஹ் என்ன செய்யறான், இங்க என்னத்தையா தந்துருவான், ரெண்டு நாளைக்கு காய்ச்சல் ஆக்கிடுவான். காய்ச்சல் நரகத்தில் இருக்கிற மாதிரி ஆ போ அந்த இது பண்ணில அதுக்கு ரெண்டு நாள் காய்ச்சல் கணக்கு நேர். அப்ப அங்க கொஸ்டின் ஆகாது. எங்க வராதான்? மறுமையில நமக்கு ஒரு காய்ச்சல் வருது, நோய் வருது, துன்பம் வருது, ஏதாவது வருதுன்னு வைங்கன்னா தப்புக்கு தகுந்த மாதிரி இந்த இங்கேயும் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்து நன்மையை நாடுறவங்களுக்கு தான் இதெல்லாம் வரும். நம்ம எப்படி நினைச்சுக்கிறேன்னு, சரி இப்படி வந்திருக்கு ஏதோ நாடு நல்லா என்னமோ ஒரு நன்மை இருக்கிறது. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. இதா அராதல்லாஹு பி அப்திஹி ஹைரா, தனது அடியானுக்கு ஒரு நன்மை செய்ய அல்லாஹ் நாடிவிட்டால் அஜ்ஜலஹுல் உக்கூபத்த ஃபித் துன்யா, இந்த உலகத்திலேயே அவனுக்குரிய தண்டனையை முன்கூட்டி வழங்கி விடுகிறான். ஒய்தா அராதல்லாஹு பி அப்திஹி ஷர்ர, ஒரு அடியானுக்கு கெட்டதை அல்லாஹ் நாடிவிட்டால் அம்சக அன்ஹு பி தம்பிஹி, அவனுடைய பாவத்திற்கு எந்த பனிஷ்மெண்ட் கொடுக்காம நிறுத்தி வைக்கிறான். லிஸ்ட் தான் வைக்கிறான், லிஸ்ட் போடுறான், அது லிஸ்ட் எடுத்துறான். அதுல இங்கே மிதிச்சு போட்டு கணக்குல அழிச்சு போடுறான். கணக்கு நேர் வா, கடன் வாங்குற ஒரு ஆள்கிட்ட திருப்பி கொடுத்து அழிச்சிருவார்ல கணக்கை, கணக்கு நோட்டில் எழுதி வச்சிருக்காரு பத்தாயிரம் ரூபா உங்க பேர்ல கொடுத்துட்டு என்ன செய்வாரு, அழிச்சிருவாரு. அப்ப உங்க பேர் அங்க இருக்காது, இங்க தண்டிச்சிட்டதுனால லிஸ்ட்ல இருக்காது. இப்ப என்ன பண்றானா, அம்ச கண்ஹு பி தம்பிஹி ஹத்தா யுவாஃபிய பிஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில நியாய தீர்ப்பு நாள்ல அதையெல்லாம் முழுசா திருப்பி தருவதற்காக வேண்டி அதை ரெக்கார்ட் ஆக்கி வைத்துக் கொள்கிறான். யாருக்கு? கெட்டதை நாடினால். அப்ப நமக்கு துன்பங்கள் வருவதை வந்து நல்லதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இது. உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வருது அதுக்கு கலங்கிறாத, அதெல்லாம் நம்மளை அங்க போட்டு தாங்க முடியும். அங்க போட்டு அந்த நெருப்பை, அந்த வேதனையை, அந்த கஷ்டத்தை, அங்க உள்ள தண்ணீர், அங்க உள்ள உணவை நம்மால சாப்பிட முடியாது, நம்மால யூஸ் பயன்படுத்த முடியாது மறுமையில. அதுல நம்ம நல்லா இருப்பதற்கு அல்லாஹ் செய்யற அருள்னு நினைத்து கொண்டால் நம்மளை ஏதாவது பாதிக்குமா? நேத்து மாதிரி இன்னைக்கு இருப்போம்ல, நேத்து விட கூடுதலா இருப்போமே, நம்முடைய ஆன்மீக நிலை மேம்படுமே. இது திருமதியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாவது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்கிறார்கள், மா யஸாலுல் பலாஉ பில் மூமினி வல் மூமினத்தி, இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலா, அது பலான்னா சோதனைகள் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். எதுல எல்லாம் சோதனை வரும்? ஃபீ நப்சிஹி, அவனுடைய உடம்புல அவனிலேயே சோதனை வரும். கண்ணு காது மூக்கு ஏதாவது பஞ்சாயத்து வந்துகிட்டே இருக்கும். வலதிஹி, அவனுடைய பிள்ளைகள் விஷயத்துல சோதனை வரும். மாலிகி, அவனுடைய செல்வம் விஷயத்துல சோதனை வரும், வந்துகிட்டே இருக்கும். இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, நீ ஈமான் கொண்டு இருந்தால் உனக்கு அல்ல நன்மை செய்ய நாடுற காரணத்தினால என்ன செய்வானா, சோதனைகள் வந்து கொண்டே இருக்கு. எதுல எல்லாம் வரும்? நம்ம உடம்புல சோதனை வரும், நம்முடைய பிள்ளைகள் விஷயமாக சோதனை வரும். நம்மகிட்ட இருக்கிற செல்வங்கள்ல நஷ்டம், கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டு அதுல வந்து சோதனைகள் வரும். இப்படி வந்து கொண்டே இருக்கும். கடைசியில என்ன ஆகும்னு கேட்டா, ஹத்தா எல்கல்லாஹ தஆலா வமா அலை ஹத்தியா, அல்லாஹ்வை இவன் சந்திப்பான அன்னைக்கு வந்து ஒரு பாவமும் இல்லாதவனா சந்திப்பான். இந்த சோதனைகள் தொடர தொடர நமக்கு ஒரு நூறு மைனஸ் மார்க் எல்லாம் போட்டான்னு வைங்க, நூறு உத கொடுக்கணும், நூறு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சான்னு வைங்க, துன்பங்கள் வர வர தொண்ணூத்தி